பயணத்தை வந்து இனிப்பில் ஸ்டார்ட் பண்ணுறதுனால கரும்பு ஜூஸில் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ கிளம்புறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to CA vlog. இப்போ நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பைக்கில் சும்மா ஒரு ரவுண்டு தான், அதுவும் ஊருக்குள்ளே போகலை, ராம்நாட்டுக்கு போய் ஒரு சுற்று சுற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறோம். அண்ட் போகிறதுக்கு முன்னாடி ஊரில் இருந்து இனிப்பாக கரும்பு ஜூஸை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பணும். அங்கே போயிட்டு எங்கெங்கெல்லாம் போகிறோம் அப்படிங்கிறத இந்த vlogல நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ வந்து பேபி லேண்டு ஷாப் உள்ள வந்துட்டோம். இந்த ஷாப் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அஸ்மாஸ்க்கு பேக் சைடில் இருக்குது. இங்கே வந்து பேபிக்கு தேவையான எல்லா திங்ஸுமே கிடைக்குது. நாங்கள் இங்கே தான் பர்ச்சேஸ் பண்ண வந்தோம் நேற்று. அண்ட் பர்ச்சேஸும் பண்ணியாச்சு. பெரியவருக்கு தான் ஒரு பிளாக்கு ரோஸ் மாதிரி எடுத்துகிட்டு போனேன்ல, இப்போ வந்து இந்த க்ரீன் வேணும்.
ஆமாம்,
இதோட வேறு ஏதாவது இன்னொரு கலர் சிங்கிள் பீஸாக எடுக்க முடியாதுல்ல?
சிங்கிள் பீஸ் இந்த கிரீன் பாருங்க.
இல்லை, க்ரீனாகவே வேணாம், லைட் க்ரீன் ஒன்று, இந்த க்ரீன் வேணும். இன்னொன்று வேறு ஏதாவது கலர் இருந்தால் பாருங்கள். இல்லை, இந்த கலர் அவன்கிட்ட இல்லை. இது ஒன்று எடுத்துக்கிறோம், இது ஒன்று. ரெட்டு இல்லை, ரெட்டை மாற்றிடுவோமா? வேணாமா? இல்லை, இதே இருக்கட்டும், இது ரெண்டு எடுத்துக்கோ. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஸ்லர் ஃபார்ம் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி வச்சுருக்குறாங்க. பேபிக்கு உள்ள ஃபுட்டு. நம்ம ஷெர்லாக்லாம் தீத்துவோம்ல, அதே மாதிரி தான். பட் ஷெர்லாக் இல்லை, இது வந்து ரெண்டு மதர் ஹோம்மேடாக ரெடி பண்ணுறாங்க. இதில் வந்து நிறைய ஃப்ளேவர்ஸ் வச்சுருக்குறாங்க. அண்ட் இது பார்த்திங்கன்னா மில்லட் தோசை மிக்ஸ்ன்னு வச்சுருக்குறாங்க. அப்புறம் ரா பனானா, இந்த மாதிரி ஒவ்வொரு ஃப்ளேவரில் எல்லாமே வச்சுருக்குறாங்க. பேபிக்கு வந்து நல்ல ஹெல்த்தியான ஃபுட்ஸ் தான் இது எல்லாமே. நான் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறதுக்காக ஒரு பேக் வாங்கிட்டு போயிருக்கிறேன்.
குட்டீஸ்க்கு தேவையான டாய்ஸ்லாம் இங்கே கூட வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், பேபி காட்டுற தொட்டில் இருக்குது. அப்புறம் அந்த சைடு ஜீப்பு, ஸ்கூட்டரு எல்லாமே இருக்குது. இங்கே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வேறு இருக்குது. மேலேயும் போய் என்ன இருக்குதுன்னு பார்ப்போம் கொஞ்சம் நேரம். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே பேபி கவுன்ஸ் தான். எல்லாமே சூப்பர் டூப்பர் கலெக்ஷனாக இருக்குது. அண்ட் இதோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்துருவோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 749 தான், 749. இங்கே பாருங்கள், இந்த சைடு ஃபுல்லாகவே பேபிக்கு தேவையான ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இருக்குது. பவுடரு, அப்புறம் டீத்தர், இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாகவே பேபிக்கு தேவையான ஷூ, செப்பல் எல்லாமே இருக்குது. இது வந்து ஸ்கூல் பேக்ஸு. இப்போ நம்ம வந்து மேலே போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குதுன்னு. இங்கே பாருங்கள், எவ்வளோ காரு, ஜீப்பு, நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்குறாங்க. இது வந்து பொம்பளை பிள்ளை ஓட்டுற ஸ்கூட்டரு. இதுதான் பாய்ஸ்க்கு.
12,500 டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 1000 ரூபா டிஸ்கவுண்ட் 11 ரூபா வரும்.
எவ்வளோ? 11 ரூபாய்க்கு தருவா. ஹலோ,
இது வெயிட் கெப்பாசிட்டி ஏன் வெயிட் தாங்க 55 ரூபா. கையில் ஆக்சிலேட்டர் மாதிரி போடுவாங்க. ஃபார்வேர்டு, இது பேக்வேர்டு.
பிரேக்கெலாம் இந்தா இருக்கு.
பிரேக் காலில் வந்துருக்கா. இது ஃபார்வேர்டு இருந்தால் மூவ் ஆகாது.
சரி சரி, ஓகே.
இது ஃபார்வேர்டு வரும், இது பேக்வேர்டு, இது ஃபார்வேர்டு.
ம்.
உங்களுக்கு யூஎஸ்பி கனெக்ட் பண்ணி பாட்டும் போட்டுக்கலாம். ஃபோனில் இருக்க ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி பாட்டும் போட்டுக்கலாம்.
ஓ, ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி பாட்டு போடலாமோ?
இல்லை யூஎஸ்பி இருந்தால் யூஎஸ்பியும் போட்டுக்கலாம். பென்ட்ரைவும் போட்டுக்கலாம்.
இந்தா இருக்குது, யூஎஸ்பி போடுற மாதிரி வச்சுருக்குறா.
ஆமாம், பென்ட்ரைவும் போட்டு.
அப்படியே காக்காவை எடுங்க, எடுக்க ஓட்டுறத. நம்ம பெரியாள் வெயிட்டு கூட இந்த பைக்கு தாங்குமா, அதுக்காக ஓட்டி காட்டுறா. இது ஃபைனல் பண்ணால் எவ்வளோ வருது? 9500?
ஆமாங்க.
இப்போ நம்ம பார்த்த எல்லாமே இது ஃபுல்லாக மேலே தான். இந்த பைக்கு, காரு, ஜீப்பு எல்லாமே பார்த்தோம்னா, ஸோ இது எல்லாமே மேலே தான். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா பேபிக்கு தேவையான ப்ளே திங்ஸு எல்லாமே இருக்குது. ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து கீழே இருக்கிறது. பேபி ப்ளே திங்ஸ் ஃபுல்லாக மேலே இருக்குது. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாக பேபி வாக்கர் இருக்குது. அப்புறம் பேபி ஓட்டுற மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டி கார்லாம் இருக்குது. இந்த சைடு கம்மோட்டு, அப்புறம் வந்து இந்த சேர் மாதிரி இல்லை, சிட்டிங் சேர் தான். சேர் வந்து நம்ம பிள்ளைகளுக்கு சாப்பிட தீத்துறதுக்கு உள்ளே வச்சுக்கிறலாம். அப்புறம் இங்கே பாத் டப்பு, அப்புறம் பேபி பெட்ஸு, பேபிக்கு தேவையான A to Z எல்லாமே இங்கே இருக்குது. வந்தோம்னா அள்ளிட்டு போயிடலாம். பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. சரி, வரோம் இன்ஷா அல்லா.
ஆ கண்டிப்பாக வாங்கக்கா, குறைச்சி தரேன் முடிஞ்ச வரைக்கும்.
பைக் எடுக்க இன்னொரு நாள் வரோம் கண்டிப்பாக வரோம் இன்ஷா அல்லா.
ஆ
நீங்கள் கேட்டு பாருங்கள். அந்த பிளாக் மோஸ்ட்டாக அந்த பிளாக் எடுத்தாலும் எடுப்போம்.
ஆ இன்ஷால்லா அது நல்லாவே குறைச்சி தரோம்க்கா.
இப்போ
நீங்கள் வாங்க, உங்களுக்கு குறைச்சி.
கண்டிப்பாக இன்ஷா அல்லா வரோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ வணக்கம் சார்.
கணக்கு ஏன் பேர்ல ஏறவா உழங்குறது.
ரெடியாக இருக்குது பார்த்தீங்களா? காலிஃப்ளவர்ன்ட்டு காலிஃப்ளவர்.
டக்குன்னு எடுக்க
பெஸ்ட் மம்மிக்கு தான் வந்தோம். காலிஃப்ளவரும் அப்புறமா டீயும் சொல்லியிருக்கிறோம் சாப்பிட்டுட்டு போகிறதுக்காக.
ஏற்கனவே ஒன்று வாயில் இருக்கு.
சும்மா அடிச்சு விடுங்க ரெண்டு மூணா. நல்லா இருக்குதுல்ல காலிஃப்ளவர் மொறு மொறுண்டு. ம்
அது கொஞ்சம் இதாக இருக்குது, உப்பாக இருக்குது,
ஆ என்ன காமெடி பண்ணுறிய?
உப்பாக இருக்குது. லைட்டாக உப்புல காலிஃப்ளவர் போட்டு
அதெல்லாம் உப்புலாம் கரெக்டாக இருக்குது. ஏதாவது சொல்கிறது. வேற எங்கே போகலாம் அடுத்து சொல்லுங்க.
அண்ணா இன்னொரு பிளேட் காலிஃப்ளவர் கொடுங்க.
பார்த்தீங்களா காலிஃப்ளவரில் உப்பு கொஞ்சம் கூட இருக்குன்னு சொல்லிட்டு இன்னொரு பிளேட்டு காலிஃப்ளவர் வாங்கி சாப்பிட்றா.
இல்லை அதில் எப்படி இருக்குது பார்ப்போம். இதில் உப்பு தப்பு பண்ணிட்டாப்புல, அதில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
உப்பு தப்பு பண்ணிட்டாங்களாம். என்ன ரெண்டாவது பிளேட்டா?
இல்லைங்க
எல்லாம் ஒரே காலிஃப்ளவர் தான், அப்படிதான் இருக்கும்.
சரி, ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணிடுவா.
சீக்கிரம் ஜிபே பண்ணிட்டு வாங்க. இங்கே நீட்டாக அழகா இருக்குது பாருங்க கழிச்சின்னு. தெரியுமே
அவங்களோட நெட்டு ஸ்லோவாக இருக்கும். இப்போ கடைக்கே நம்ம தான் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணியிருக்கோம் பார்த்துக்கிட்டு.
உண்மையிலேவா?
ஆமாம்
அது சரி. அதாவது என்னன்னா அங்கேயே வந்து நெட்டு ஸ்லோவாக இருந்துச்சான், இவங்க தான் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி ஜிபே பண்ணிட்டு வந்தாங்களாம். ஸ்டார்ட் பண்ணுங்க ரொம்ப பேசாம.
ஓகேவா?
இன்னைக்கு என்ன கிழமை? ஆ ஏங்க இன்னைக்கு என்ன கிழமை?
ம் செவ்வாய்க்கிழமை
செவ்வாய்க்கிழமையா? ரொம்ப கூட்டமா இருக்கு. ராம்நாடு செம்ம கூட்டம்.
ஓ
ராம்நாடு இன்னைக்கு சரியான கூட்டமாக தான் இருக்குது. நம்ம வந்து எங்க போகணுன்னே தெரியாம ஒவ்வொரு இடமா சுத்திக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் இங்கே பாருங்க, மகாராஜாலே செம்ம கூட்டம் தான். ஆடி ஆஃபர் போறனால சரியான கூட்டமா இருக்குது மகாராஜாவில். நம்ம இன்னைக்கு வந்து மகாராஜாக்குள்ள போகல, பேபிலேண்ட்லேயே பர்ச்சேஸை முடிச்சனால.
ஐஸ்கிரீம் சாப்பிட்றேன்.
ஐஸ்கிரீம் சாப்பிடவா போறோம்?
இல்லை சுட சுட பஜ்ஜி போடுவான், சாப்பிடுவோம்.
மறுபடியும் எதுக்கு பஜ்ஜி? ஏதாவது காலிஃப்ளவர் சாப்பிட்டாச்சு, எல்லாம் டீ குடிச்சாச்சு, வேற ஏதாவது பார்ப்போம். பாருங்கங்க ஊஞ்சல் எல்லாம் தொங்கிட்டு இருக்குது.
சன்கிளாஸ் இருக்கு, சன்கிளாஸ் இருக்கு.
ஆ இங்க பலாப்பழம் கடை.
வேறு என்ன கடையெல்லாம் இருக்குதுன்னு பாருங்க. அங்கே பாருங்க, எந்த பொருள் எடுத்தாலும் 100 ரூவான்னு போட்டிருக்குது போர்டு. இந்த அப்பா மறைச்சிக்கிட்டா. லாரி வேற நிற்குத. இதில் தான் எது எடுத்தாலும் 100 ரூபா.
இது வரைக்கும் இந்த ராம்நாடுக்குள்ளேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
அதனால் ராம்நாடை தாண்டி இப்போ கொஞ்சம் தூரம் வெளியே போகிறோம். அவ்வளோதான்.
ராம்நாடை தாண்டி எங்கே போகுது?
ஏதாவது போக வேண்டியதுதான். போகிற வழியில ஏதாவது கடை இருந்தால் நிப்பாட்டி சாயா குடிச்சு கிளம்ப வேண்டியது.
ஒரு கடையே காணமே. நிறைய இங்கே ராம்நாட்டில் ரோட்டு கடையில் அப்படி வரிசையாக எல்லாமே விற்றுட்டு இருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது சேரும் விற்றுட்டு இருந்தாங்க. அது இறங்கி எவ்வளோ என்ன ஏதுன்னு கேட்கல. நிறைய பேர் வீட்டில் இப்போ வந்து அந்த சேர் தான் இருக்குது. சரி எவ்வளோன்னு கேட்போமே அப்படின்னு இறங்கலான்னு இருந்தேன், இறங்கல. போகும்போது இப்போ பார்க்கணும் அந்த சேர் எவ்வளோன்னு கேட்கணும். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ராமேஸ்வரம் ரோடு.
ராமேஸ்வரம் ரோடு.
ராமேஸ்வரம் ரோடு தானே.
ஆமாம்,
இங்கே எதுக்கு வந்தோன்னே தெரியலை. இங்கே எதுக்கு வந்தோன்னே எங்களுக்கே தெரியலை. சும்மா அப்படியே பைக் எங்கெங்கெல்லாம் போதோ அங்கங்கே போய்கிட்டு நிற்கிறோம். இப்போ எங்கே போவோமா?
ஏதாவது ஐஸ்கிரீம் கடைக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிடும்.
ஒரே ஐஸ்கிரீம் கடை. ஐஸ்கிரீம் அப்படின்னாலே ஐபேக்கோ தான் நல்லாயிருக்கும். அங்கே போக சொல்கிறேன், இங்கிட்ட வந்து நின்று ஐஸ்கிரீம் கடையை தேடுறிய. இப்போ எங்கே போகிறோம்? இங்கே போகுமா? இது என்னது?
என்ன இருக்குன்னு தெரியல.
சிக்கன் எக்ஸ்பிரஸ்.
என்ன தெரியல.
நீங்கள் ஏன் அழுவுறிய?
இல்லை பஸ்ஸு தூரம் வந்துட்டு இருக்குது. எப்படி உனக்கு பைத்தியமா?
நான் தானே கேமரா பிடிச்சிக்கிறேன்.
உனக்கு அந்த பக்கம் வண்டி வச்சாக்க அங்கே நேரம் போக முடியாது.
சரி இப்போ என்ன அதுக்கு?
கிறுக்கு மாதிரி பண்ணிட்டு தெரியுதா?
அதாவது ரொம்ப டென்ஷன் ஆகிக்குவா அப்பப்போ. ஏன்னா நம்ம இந்த ஃபோனை தூக்கி தூக்கி பிடிக்கிறோம்ல, ஏதாவது பஸ்ஸில் கைப்பற்றுமா.
பேசுடி.
போகிற இடம்லாம் கேவலப்பட்டு வர்ற வேலையாக போச்சு. சிக்கன் எக்ஸ்பிரஸ்க்கு போகணும். சரி சாப்பிட்டு வருவோம் ஏதாவது அப்படின்னு பார்த்தா அங்கே வந்து லேட்டாக தான் எல்லாமே ரெடி பண்ணுவாங்களாம். ஸோ அது வரை வெயிட் பண்ண முடியாதுல்ல, வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்தாச்சு. இப்போ எங்கே போகிறோமோ அங்கே போவோம். இப்போ எங்கே போவ?
வீட்டுக்கு தான், ஊருக்கு போகிறோம்.
அவ்வளோதானா?
போகிற வழியில ஏதாவது இருந்தால் பார்த்துக்கலாம்.
ம். இப்போ நம்ம ராம்நாட்லேருந்து வீட்டுக்கு வந்தாச்சு. எவ்வளோ தூரம் சுற்ற முடியுமோ அவ்வளோ தூரம் சுற்றிட்டு வந்தாச்சு. அண்ட் நேற்று பார்த்தீங்கன்னா பேபிலேண்டில் நிறைய பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி கொஞ்சம் தான் பர்ச்சேஸ் பண்ணோம். அண்ட் நேற்று என்னென்னலாம் அங்கே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா உங்களுக்கு காட்டுறேன். இப்படி கொட்டி பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த ட்ரெஸ், இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால் இந்த கலரும் சூப்பராக இருந்துச்சு, அதான் எடுத்தேன் இந்த ட்ரெஸ்ஸு. இந்த ட்ரெஸ் வந்து ஆலிஃப்க்கு அண்ட் அஃபீதுக்கு ரெண்டு பேருக்குமே கிடச்சிச்சு. ஸோ அதையும் எடுத்தாச்சு. இது வந்து ஆலிஃபோட அண்ட் இது வந்து ஆஃபீஸ் சைஸ்க்கு. நிறைய வந்து ரஃப்பாக போடுற ட்ரெஸ் மாதிரி தான் எடுத்தேன். இது வந்து டிஷர்ட்டு, அதுக்கு வந்து இந்த ட்ரௌசர்.
அப்புறம் இந்த கலர் எடுத்தேன். இது வந்து டிஃப்ரெண்ட்டான கலராக இருந்துச்சு, இதுவரை அஃபீத் பேபிட்டே இல்லை. ஸோ அதனால் இந்த கலர் எடுத்தேன். இதுக்கு வந்து இந்த டார்க் நேவி ப்ளூ கலர் வந்து ட்ரௌசர். ஃபஸ்ட்டு காட்டினால அந்த ட்ரெஸ் மாடல் தான் இதுவும். இது வந்து க்ரீன் கலர், நல்லா டார்க் க்ரீன் இருந்துச்சு. ஒயிட் கலர் டிஷர்ட் உள்ளே வந்துச்சு, இதுவும் எடுத்தாச்சு. அப்புறம் வந்து இந்த ரஃப் ட்ரெஸ் தான் எடுத்தேன், எல்லோ கலரு. நெக்ஸ்ட்டு நான் இதை தான் இப்போ எக்ஸ்ட்ரா எடுக்க போனது, ட்ராக் பேண்ட்டு. இது வந்து ரெண்டு பேண்ட்டே வந்து 150 ருபீஸ் தான், 150 ரூபா. இதே மாதிரி ஆலிஃப்க்கும் அஃபீதுக்கும் 6 பேண்ட் எடுத்து வச்சுருக்கிறேன், 3 செட்டு. இது வந்து அஃபீத் பேபிக்கு. அப்புறம் இது நியூ சாரீ, அங்கே எடுக்கலை, இது வேறு இடத்துல எடுத்தது. அப்புறம் இந்த ட்ராக் பேண்ட்டு. நெக்ஸ்ட்டு ஆலிஃப்க்கும் அஃபீதுக்கும் இந்த டிஷர்ட்டும் ஒரே மாதிரி கிடச்சிச்சு, பிளாக் கலர். இதையுமே 2 பேருக்கு எடுத்தாச்சு. அவ்வளோதான். நம்ம இது எல்லாமே தான் பேபி லேண்டில் நேற்று பர்ச்சேஸ் பண்ணது. இதெல்லாம் மொத்தமாக வந்து 3550 வந்துச்சு. அங்கே வந்து 2500 ரூபாய்க்கு மேலே எடுத்தோம் அப்படின்னா பேக் ஃப்ரீ தர்றாங்க. அதுதான் இந்த பேகு. பேக்கையும் போட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஹையா சூப்பர், நல்லா இருக்கா? இப்போ திரும்புங்க, இங்கே பாருங்க எங்கள் பிள்ளைய புது ட்ரெஸ்ஸை இன்னைக்கு போட்டே ஆகணுன்ட்டாக. நல்லா கரெக்டாக இருக்குது ஏம்மா?
நல்லா ட்ரெஸ் எனக்கு.
நல்லா இருக்குதோ? சரி. முடி புது ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறோம்னா இந்த கொஞ்சம் கொஞ்சிக்கிருவாங்க நம்மளை. வந்து நம்மளை ரொம்ப கொஞ்சம் அப்படின்னா டெய்லி புது ட்ரெஸ் தான் வாங்கி கொடுக்கணும் போல். முன்னாடி செல்லக்குட்டி நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
சரி.
இது போடு.
அது தம்பிக்கு. ஆலிஃப்க்கு ட்ரெஸ் போட்டாச்சு. அதே மாதிரி தான் அஃபீதுக்கும் எடுத்து வச்சிருக்கிறேன். இன்னைக்கு அஃபீதுக்கும் இந்த ட்ரெஸ் தான் போட போகிறோம். அவ்வளோதான். இதோட இந்த vlog-அ ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல்
ஆத்மா எல்லாத்தையும் போடு. ஆத்மா எல்லாத்தையும் போடு.
சரி, எல்லாத்தையும் போட்டுருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பாய்.
Thanks for வாட்சிங். டாடா, பாய்
பாய்.
பாய்.